Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்திருந்து இதுவரை கிடைக்காதவர்களும் இனிமேல் எப்போ அப்ளை பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டுங்கிறது நியாய விலைக் கடையில் வந்து பொருட்கள் வாங்க மட்டுமின்றி முக்கியமான ஒரு அடையாள ஆவணமாக கருதப்படுது. அது மட்டுமின்றி தமிழக அரசிலிருந்து வர்ற சலுகைகளை பெறுவதற்கு முக்கியமான ஆவணமாக வந்து இந்த ration card விளங்கி வருது. இந்த நிலையில் லோக்சபா தேர்தலின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணி பார்த்திங்கன்னா வர ஜூன் மாதத்தில் தொடங்கப்பட உள்ளது. இதுவரைக்கும் சுமார் ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இதுக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க. இந்த எண்ணிக்கையானது கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது அதிக அளவில் உள்ளதாக வந்து அரசு தரப்பில் கூறுறாங்க. எனவே தகுதியான குடும்ப அட்டைதாரர்களுக்கு பார்த்திங்கன்னா குடும்ப அட்டை வழங்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடையும் கள ஆய்வு மேற்கொண்டு சரியான நபர்களுக்கு குடும்ப அட்டை வழங்க வேண்டும்னு அரசு தரப்பில் வந்து கூறியிருக்காங்க. மேலும் தேர்தல் நடைமுறை அமலில் இருப்பதால் ஜூன் ஐந்தாம் தேதிக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த அமல் வந்து நீக்கப்படுது. அதன் பிறகு அனைத்து மாவட்டங்களிலும் பார்த்திங்கன்னா புதிய ரேஷன் கார்டு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ள வந்து தமிழக அரசு திட்டமிட்டிருக்காங்க. அதேபோல் ஜூன் மாதத்திலிருந்து குடும்ப அட்டைகளை வந்து திருத்தம் செய்கிறவங்க வந்து செஞ்சுக்கலாம். அது முக்கியமாக நகல் அட்டை வந்து நிறைய பேர் விண்ணப்பித்து இதுவரை வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிக்கல் வந்து இனி தீர்வு செய்யப்படும்னு அரசு தரப்பில் கூறியிருக்காங்க. இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கிறவங்க W W W dot T N P D S dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்து மூலமாக நீங்கள் வேணுங்கிற கரெக்ஷன்ஸை மேற்கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுதான் மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.